மருமொழி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி நடு வீட்டுல இருந்து அழுதுட்டு இருக்கா? என்ன மருமொழி, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கா? சொன்னாதானே என்ன பிரச்சனைன்னு தெரியும். உன் புருஷன் அடிச்சுட்டானோ? வரட்டும் இன்னைக்கு அவன் ரெண்டுல ஒண்ணு பாத்துடேன். என்ன தைரியம் இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை மேல கை வச்சிருப்பான். அவர் ஒன்னும் அடிக்கலத்தே, அவர் என்னை அடிச்சுட்டு இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துருவாராகும். ஆமா, அதுவும் சரிதான். உன்னைய அவன் அடிச்சிருந்தாம்னா இந்த வீட்டுல ஒரு பிரளயமே வந்திருக்குமே. ஒருவேளை உங்க அம்மா கிட்ட எதுவும் சண்டை போட்டியோ? இல்லத்தே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே. உன் புருஷனும் அடிக்கலங்க, உங்க அம்மா கிட்டயும் சண்டை போடலங்க. பிறகு என்னதான் மறுமொழி பிரச்சனை சொல்லி தொலை. எத்தே, வீட்டுல கரண்ட் இல்லத்தே. ஆமா, இன்னைக்கு கரண்ட் இல்ல, கரண்ட் கட்டு. இது மாசத்துல ஒரு நாள் நடக்கக்கூடியதுதானே, இதுக்கு எதுக்கு நீ உட்காந்து அழுதுட்டு இருக்கா? அதை எப்படி அத்தே என் வாயால சொல்லுவேன்? துக்கம் தொண்டை அடைக்குது அத்தே. என்னன்னு இப்ப சொல்ல போறியா இல்லையா? துக்கம் தொண்டை அடைக்கு மண்டை அடைக்குன்னு சொல்லிட்டு அடக்கா. எத்தை, நான் ஃபோன் இல்லாம 10 நிமிஷம் கூட இருந்துட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. இன்னைக்கு வேற கரண்ட் கட்டு, நான் வேற ஃபோன்ல சார்ஜ் போடாம வச்சுட்டேன். ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டதே, அதான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். 10 நிமிஷம் எதுக்கு மருமொழி, 5 நிமிஷத்துல உன்னைய முடிச்சிடறேன். ஐயையோ, அத்தை ஆயுதத்தை எடுத்துட்டாவளே.